திண்டுக்கல்லில் கட்டிட பொறியாளர் வீட்டின் பூட்டை உடைத்து எழுபது பவன் நகை மற்றும் ஒரு லட்சம் கொள்ளை, போலீசார் விசாரணை. திண்டுக்கல்லில் கட்டிட பொறியாளராக வேலை பார்த்து வருபவர் ரமேஷ். இவர் திண்டுக்கல் எம்இஎம் நகர் ஐந்தாவது தெருவில் வீடு வாடகைக்கு எடுத்து குடும்பத்துடன் வசித்து வருகின்றார். இந்நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு நேற்று மாலை திண்டுக்கல் மேட்டுப்பட்டியிலுள்ள உறவினர் வீட்டிற்கு குடும்பத்துடன் சென்றுள்ளார். பின்னர் இன்று இருபத்தி மூணாம் தேதி மாலை வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்து எழுபது பவுன் தங்க நகைகள் மற்றும் ரூபாய் ஒரு லட்சம் பணம் கொள்ளையடிக்கப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக திண்டுக்கல் மேற்கு காவல் நிலையத்தில் பொறியாளர் ரமேஷ் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைரேகை நிபுணர்களை கொண்டு குற்றவாளியின் கைரேகைகளை பதிவு செய்தனர். மேலும் மோப்பநாய் டிம்பி வரவழைக்கப்பட்டு மோப்பநாய் டிம்பி வீட்டிலிருந்து கரூர் சாலை வரை சென்று நின்றது. மேலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் சம்பவ இடத்தை பார்வையிட்டு சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டறிந்தார். மேலும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். பொறியாளர் ரமேஷ் மகளுக்கு இன்னும் இரண்டு மாதத்தில் திருமணம் நடக்கவிருக்கும் நிலையில் தற்போது இந்த நகைக்கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
என் பேர் ராஜேஷுங்க. இது அண்ணனோட வீடு, ரமேஷுங்க அவர். இங்கே எம்எம் நகர் ஃபிஃப்த்து கிராஸ் ஸ்ட்ரீட்டில் இப்போ ஒன்றரை ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் குடி வந்தாருங்க ஈரோட்டில் இருந்து. பொண்ணுக்காக, பொண்ணு நவம்பரில் கல்யாணங்க பொண்ணுக்கு. அவங்க அதுக்காக வச்சுருந்த நகை ஒரு எழுபது பவுனும், செலவுக்கு வச்சுருந்த ஒரு லட்சமும் நேற்று நைட்டு திருட்டு திருட்டு போயிருக்குங்க. நேற்று மதியம் அவங்க மச்சினன் வீட்டுக்கு மேட்டுப்பட்டிக்கு போயிருந்துருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அண்ணனும் அண்ணியும் போயிருக்காங்க. நைட்டு இங்கே இல்லை, வீடு பூட்டி தான் இருந்திருக்கு. இன்றைக்கி மதியம் வந்து கதவு திறந்து பார்த்தப்ப வீடு எல்லாம் உள்ளே எல்லாம் நகை எடுத்தது தெரிஞ்சிருக்குங்க. உடனே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. வந்து எல்லாம் பார்த்துட்ருக்காங்க.